நாங்கள் தேங்காய் தோசை தான் சுட போகிறோம். அக்காக்கள் இந்த மாமரம் அதில் நிறைய விளையாட்டுக்க. இதுக்கு நாங்கள் இனி ஒன்றும் தண்ணி ஒன்றும் குருணித்தன்மை இல்லாமல் நல்ல பசையா அரைப்போம்.
தான் செய்வாங்க.
இங்க பாருங்கோ.
முன்னால நிறைய
அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா, இன்றைக்கு வெளியில் அதில் நிற்கிறது சரியான வெயிலாக கிடக்குது. அப்போ பார்த்தா மாமரம் வாழை கொஞ்சம் குளிர்ச்சியாக கலைக்குதல்லோ. எல்லாம் சமைச்சு போட்டு இதில் வந்தது எனக்கு சரியாக கலைக்குது. அப்போ இந்த எண்ணெய் இதில் இருக்கவே ஆசையாக இருக்கும். பின்ன இதில் நின்று எடுப்போம் வந்து அது ரீசன் சொல்ல ரீசன் பார்க்க தெரியட்டுக்கும். அம்மாவுக்கு அம்மா வளமையான பிராணம். அப்போ அம்மா நிற்கிறா. இன்றைக்கு நாங்கள் இதில் நின்று என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தா, அரிசி வேண்டி ஊற வச்சு இன்றைக்கு நாங்கள் தேங்காய் தோசை தான் சுட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுட்டு தான் வந்து நிற்கிறேன். எங்களோட சேனலுக்கு முதல் ஃபஸ்ட் டைமாக வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொட்டிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் தர சப்போர்ட்டால் தான் உண்மையில இன்றைக்கு நான் இதில் நின்று இப்போ விசனம் இல்லாத நேரங்கள்ல எல்லாம் தனியாக நின்று வீடியோ எடுக்கிற காரணம் என்று சொன்னால் அந்த உறவுகளின் சப்போர்ட்டு தான். எனக்கு நிறைய பேர் நல்லா சப்போர்ட் தெரியணும். அதால் எனக்கு உண்மையில சந்தோஷமாக இருக்குது வீடியோ எடுக்கவே. அதுக்காண்டி இந்த செய்கிறத நாங்கள் விடக்கூடாதுன்னு சொல்லி அதை நான் செய்வோம்னு சொல்லித்தான் இருக்கேன். அதுக்கு நிறைய பேர் எனக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு மிக்க மிக்க நன்றி. உறவுகளுக்கு நன்றி. நான் சுகமாக இருக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் சுகமாக இருப்பீங்களன்னு நான் நம்புகிறேன். இப்போ என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
வீடியோ.
இது அக்காக்கள் இந்த மாமரம், அதில் நிறைய விளையாட்டுக்க. அது இந்த பக்கம் தானே கிடக்குது.
ஓ, எனக்கு அப்படி விழுந்து எனக்கு விடிய பழுது வட்டி தானே நீ இல்லைனே அம்மா.
ஓ, அப்போ நல்லா கலராக கிடக்கு. இங்க இருந்து இந்த பிளாட்டுக்கு மேலே ஏறுறீங்க, ஏணி வச்சு ஏறினா நாங்கள் தட்டலாமடா.
அதுக்கு காங்க வந்துட்டு அதுக்கு காங்க திருமணம் காங்க திருமன்றேன்.
தட்டியா எல்லாமே என்ன கொத்தி போட்டது பாதி, அதோட சேர்த்து ரெண்டு கிடக்கு இல்லை.
ஆ
இஞ்சால வார அனைத்தும் உங்களுக்கு தான் சொந்தம். வா
சரி, நாங்கள் போவோம் என்ன.
சொன்னால் அரிசி எல்லாம் ஊற வச்சு, நான் ஊற வச்சு இப்போ முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயா போச்சு. அது வெள்ளை அரிசி என்று சொன்னபடியா நல்லா ஊறிட்டுது. ஊறினாலும் இப்படி கையால கசக்கவே அப்படியே நொறுங்குது. அப்ப இதுக்கு இந்த தேங்காய் தோசைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, இது வடித்த சோறு, வெள்ளை அரிசி சோறு, மற்றது அரிசி, மற்றது தேங்காய்ப்பு. நான் இதே அளவு தேங்காய்ப்பு தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நல்ல வெள்ளையா பஞ்சு மாதிரி இருக்கும். இது என்னென்னத்தோட சாப்பிடலாம்? நாங்கள் தேங்காய் சீனி போட்டு சாப்பிடலாம். இப்போ கறியோட தான் சாப்பிடணும். ஏன்னு சொன்னால் தேங்காய் எல்லாம் நிறைய இருக்குல்லோ.
அப்போ இது அரிசி, வெள்ளை அரிசி, அதுவும் சேர்த்து நல்ல பஞ்சா நல்ல சொப்டா இருக்கும். அப்போ இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மிளகா வைப்போம், வைக்க பிடிச்சி போடும். அப்புறம் சொட்டால் எடுத்து நாங்கள் சொல்லலாம். இல்லைன்னா கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் செய்யணும். செய்து போட்டு வேற இது கணக்காக இருக்கும். இல்லைன்னு சொன்னா நான் இப்பவே சுடுவேன், நல்லதா வரும். ஆனால் வேலை கணக்காக கிடக்குது. இப்போதான் சமைச்சு முடிஞ்சது. சமைச்சு அம்மா சாப்பிட்றோம், அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எத்தெல்லாம் கழுவி போட்டு இப்போத்தான் நான் இதை எடுத்து இதுக்க போடுவோம். விதையும் கரைச்சி வச்சிருந்தா கொஞ்சம் வேலையோட கதை செய்துட்டு செய்ய கணக்காக இருக்குது. இதை போட்டு நல்ல ஒரு கொஞ்சம் கூட குருணித்தன்மை இல்லாமல் நல்ல பசையா அரைக்கணும். அப்போதான் நல்ல பஞ்சு மாதிரி அந்த குறகுறப்பு தன்மைகள் இல்லாமல் இருக்கும். நாங்கள் மா உளுந்து எல்லாம் போட்டு செய்கிறோம் நாங்கள் தானே. அப்போ அதை விட இது இன்னும் நல்லது. இப்போ இன்றைக்கு நான் பார்த்தேன் இதை போட்டு செய்வோம். அப்போ இதை ஒரு சுண்டு தான் போட்டேன் நான். அப்போ ஒரு சுண்டு போட்டபடியா இதாவுக்கு எங்களுக்கு 4 பேருக்கு தானே காணும். போட்டு இது கழுவின தண்ணி அரிசி 2-3 தரம் கழுவி போட்டு ஊற வச்சேன் நான். அந்த தண்ணியில விட்டு முதல்ல கொஞ்சம் நல்ல பேஸ்டா அரைக்கணும். சொட்டு நொறுங்கி அரைப்பட்டு கொண்டு வரத்தான் நான் இதையும் போட்டு அரைக்கப்புறம் ஏன்னா மிக்சியில் வச்சா இழுக்காதான் அந்த கட்டாயம் பழுதா போனபடியா. அப்போ இதை இப்போ நிறைச்சி எடுத்து போட்டு தான் அதை அரைக்கணும். இனிமேல் இந்த சாதத்தையும் போடுவோம். சரியோ,
அரிசி மடிச்சாச்சு, சாதம் என்ன
சாதத்தையும் போடுவோம். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளையாக திரி வச்சுக்கிறாங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷாக. இந்த தேங்காய் இதுக்கு வந்து தேங்காய் தான் போட்டால் கூட டேஸ்டாக இருக்கும்.
பாப்போம். என்னம்மா கறி வேணும் இனிப்பா சுடனேம்மா.
அதான் நான் இனிப்பேண்ட் இல்லை, இதை சுட்டு போட்டு தேங்காயை திருவி இந்த சக்கரை எல்லாம் சீனி போட்டு கலந்து போட்டு அதோட தொட்டு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ
எங்களுக்கு கறி இருக்கு தானே, மத்தியானம் சமைச்ச கறி.
ஆ
அப்போ அந்த கறியோடய நாங்கள் சாப்பிடலாம்.
சரியா.
இதே மாதிரி இப்போ சத்தம் கேட்கும்.
அப்போ இன்றைக்கு என்ன கறி?
மரப்பட்டு எடுத்தோண்டு நல்லா. வாவ், இங்கே இதுக்கு நாங்கள் இனி ஒன்றும் தண்ணி ஒன்றும் கலக்க தேவையில்லை.
பாப்போம். ஈஸ்டில் வாங்கினா.
தண்ணி ஒன்றும் கலக்க தேவையில்லை. உப்பை மட்டும் போட்டால் சரி. இப்போ நாங்கள் சொட்டால செய்யலாம் மினுசு.
ஆ
நீங்களெல்லாம் நிற்க மாட்டீங்க.
ஏ நான் டீச்சர் சொல்லிட்டேன் தானே.
டியூஷனுக்கெல்லாம் போவிய 3 மணிக்கு டியூஷனுக்கு போனால் வரவில்லை, நேரம் செல்லும்.
நான் சொன்னா திங்கள் சிங்கல் என்றேன், வள்ளியில இருந்து வர நல்ல கிழமை.
சரி.
டீச்சர் சொன்னா அப்போ வருவீங்க. ஆனால் டீச்சர் வெள்ளிக்கிழமை நல்ல நான் பள்ளியில இருந்து வரேன்.
சரி, இங்கே பாருங்கோ,
அந்த தேங்காய் பால் மாதிரி கிடக்குங்க.
நல்ல வெள்ளையா. இனிமேல் நாங்கள் இதை இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா
அம்மா, இதுல இப்போ வெள்ளையப்பம் செய்யலாமான்னு செய்யலாம் என்னம்மா?
வெள்ளைய பண்ண செய்து நான் தானே
இல்லை இல்லை, சும்மா செய்யலாம், செய்யலாம் என்ன?
இதுதான் நல்லா தான் ரொம்ப நாங்கள் இதை தோசையாக
தோசையாக அதுக்கு சைடிஷ் தான் நீ சொன்ன மாதிரி சர்க்கரை.
நான் அபிருச்சி இப்போ என்ன சொல்லுதுன்னா, தனக்கு இந்த தோசையோட சாப்பிட்றதுக்காம் என்னது தேங்காய் சீனி போட்டு தனக்கு செய்து கொடுத்துட்டான் சாப்பிட.
சர்க்கரை தேங்காய் பூ.
ஆனால் ஏற்கனவே நான் சோயா மீட்டு கறி, பருப்பு கறி, கோவா வரை எல்லாம் காய்ச்சினேன் நான்.
அது வேணும்.
அது வேண்டாம். ஆனால் உங்களுக்கு பிடிச்சல. இதை இனிமே இப்படியே ஒரு இப்போ நேரம் 2 மணி, ஒரு 4 மணி மட்டும் இருக்கட்டும். ரெண்டா வினிசு வரணும், வந்த அப்புறம் தான் செய்யலாம். இனிமேல் பிறகு புளிச்ச பிறகு எப்படி என்று சொல்லி பார்ப்போம்.
சாப்பாடு
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளெண்ணெய் நாங்கள் எல்லாம் மிக்சியில் அடித்து எல்லாம் கரைச்சி வடிவா வச்ச நாங்கள். இப்போ என்ன மாதிரி எப்படி எல்லாம் புளிச்சு வந்திருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். வாவ்,
ஐயோ, அப்படி நான் சொன்னான் தானே அது போட்டு.
பதியோ நல்லா புளிச்சு வந்திருக்கு. இனிமேல் நாங்கள் துள்ளி
மேடம் புட்டை வைக்க தேவையில்லைண்ணே.
புட்டை வைக்கணும்.
நான் சாப்பிடுவேன்.
அண்ணா சாப்பிட மாட்டான். அப்போ நல்ல வடிவாக புளிச்சு வந்திருக்கு தெரியும். இதுக்கு என்ன ஒன்று போடுறதில்ல, அந்த தூள் போயிடணும் அம்மா.
ஆமா, கடைசியில் நெய் தோசை சுட்டு தானே என்னண்ணேம்மா?
நெய் தோசை. இப்போ நெய் போடலேருந்து தான் கவலை எங்களுக்கு. நாங்கள் நெய் போட்டு தோசை சுடணும் என்ன. அது கொஞ்சம் சமையல் சோடா ஐயோட்டாதான்
இது என்ன?
கொஞ்சம் அப்ப சோடா நான் அவங்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அளவு சரி, பருவம் சரி, உப்பு கணக்க போடணும் என்ன.
அப்பம்மா அம்மா
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு அளவாக உப்பு போடுவோம்.
ஈஸ்டுக்கு
உப்பு போடுவோம்,
இன்னும்
உப்பு போடுவோம். மற்றது கொஞ்சம் தோசை என்று சொன்னாலே நாங்கள் சமையல் சோடா கொஞ்சம் போடுறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் கடைசியில் விடணும்.
அது கரைப்போம்.
கணக்கு போடக்கூடாது.
அண்ணேம்மா, நான் ஈஸ்ட் ஒன்று போடாமே வாங்கி வந்தேன் அண்ணேம்மா.
என்னது போடுவோம்.
இதான் எங்களோட இமாச்சிலேஷன்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன நேரத்துக்கு விட கூடிட்டு.
புளிக்குங்க.
ஏன் பிடிக்குது?
நல்லா அடிச்சு கிடக்கணும்.
அப்போ
அதில் ஒரு ரெண்டு போட்டு போகணும்.
இப்படி நல்லா கரைச்சி போட்டு வடிவா அம்மா கிலோ இதை விட்டோம்.
என்ன ஒரு
ஆமாம், எல்லாம் சுட்டு போட்டு நான் எனக்கு நெய்ப்போத்துலேயும் இருந்தா நான் சுட போகிறேன்.
நெய் விட்டு திண்டு கொடுக்குறான்.
பொறுப்புகளை எல்லாம் வச்சு ஆஸ்பத்திரிக்கு போவான்.
நெய் அவனை கொண்டு விட்டுட்டு போ, மேலே கிடக்கேன்னு.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சுட்டு தருவேன். அவன் விளையாட வேண்டாம், விளையாட வேண்டாம்.
எனக்கு கடைசி ரெண்டு சுடத்தா.
தண்ணிட்டால தானும் பழகுறாரு.
அவன் எல்லாம் செய்வான் தான்.
அவன் எல்லாம் செய்வான், நான் எல்லாம் செய்வான்.
இங்கே வேறுங்கோ.
இல்லை
கடைசியில் எனக்கு சுடத்தான்.
ஆ
சரி, நாங்கள் என்ன சுட? சரி.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் கரைச்சாச்சுது. இனி போய் அடுப்பை போட்டுட்டு அம்மாவுக்கு சரி வராது இப்போ எல்லாம் நிற்க.
ஓ உண்மை இங்கே பாரு, மோட்டை கட்டி தாருங்க இந்த மாதிரி கிடக்காங்க. என்ன தெரியல அங்காலும் நல்ல
என்ன அவ்வளோ கணக்காக கிடந்த கொஞ்சமா வந்துட்டு.
அது பொங்கி வந்து இந்த இதுதான் அளவு. சரி சரி வாங்கோ, எப்படி சூடுறான்னு பார்ப்போம்.
சுட்டு பாப்பான்
பெரிய ரே எடுத்துட்டு வாங்க.
உடுக்கைய விட்டு சுட போற.
இதெல்லாம் விட்டு சுட போகிறோம்.
அப்ப ரெண்டு கூட சரி.
பாலையும் எடுத்து கொண்டு வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே அடுப்பை போடுவோம். அடுப்பை போட்டுட்டு
என்ன கூட கிடைக்குது
அளவான சூட்டில் இது தேவையில்லைம்மா. அளவான சூட்டில்
விட்டுட்டு வாழை சுற்றுவாங்க, வாழை சுற்றுவாங்க.
சரி, அது இது சுத்த தேவையில்லை. இதை அப்படியே விட்டுட்டு பிரட்டியும் போடுறையில இதால் சாதுவா மூடி விட போகிறேன். மூடி போட்டு அப்படியே எடுக்கிறோம். அப்படி மூடி போட்டு இந்த தோசை பிரட்டி போடுறையில இதுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா
அப்போ
அம்மா இங்கே.
நான் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இது கறி கிடக்குது கூடுதலாக போய் இந்த கறியை கிடக்கத்தக்க அப்புறம் நாங்கள் சம்பளம் அடிச்சு எல்லாட்ட அப்புறம் இது கண்ட கறி வச்சு அப்படி செய்யாமல் இது வந்து இப்படி செய்கிறது வந்து இந்த சீனி தேங்காய் போட்டு திரி போட்டு தேங்காயும் சீனியும் போட்டு பிரட்டி போட்டு அதோட தொட்டு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
ம் ஆ ம்
பானைக்கு சில நேரம் சாப்பிட்றோம் நாங்கள், அதே மாதிரி நல்லா இருக்கும். அப்படித்தான் இந்த செய்யப்புறம் மினுசு அப்படித்தான் கேட்டது. மினுசு கிளவா அப்படி செய்து கொடுத்துட்டு நாங்கள் இரவு போகணும்னா கறியோட சாப்பிடுவோம். பெருசாக மத்தியானமும் சாப்பிட வெளியே சாப்பாடு கொடுத்து விடுவோம்னான்னு சொல்லி சொன்னேன்.
ம் தேனா
பசிக்க இல்லையா? அப்போ பார்த்தால் அப்போ மினுசு பிரிசானுக்கு நான் ஒரு சுண்டு மாவில் புட்டியாக வச்சு வைப்பேன்.
ம்
எங்களுக்கு இது இருக்குதானே. அப்போ பிரிசங்களுக்கு நாங்கள் புட்டியாக வச்சு விடுவோம். அப்போ பார்த்தீங்களான்னு சொல்லி சொன்னால்
சட்டி சட்டி பார்க்குறேன் போட இல்லை.
இதை சுற்றியும் துடைச்சி போட்டு துணியால் இதில் விடச்சாச்சு.
கோப்பையை கலைச்சி
ஒரு சொட்டு போட்டு விடுவோம். எப்படி
அதை வைக்க கோப்பை ஒரு பக்கத்தை.
பாருங்கோ, வினிசு கொண்டு வந்து காட்டுங்கோ. இது நல்ல சின்ன கரண்டி, ரெண்டு தரம் விடணும் போல கிடக்கு.
இங்கே தோசை ரெண்டு நேரம் விடுவோம்.
என்னங்க தலை?
இது தலை விடுற இல்லை,
அப்படியே விடுறோம். ஆ.
இப்படியே விட்டுட்டு என்ன செய்ய போறேன்னா மூடி விட போறேன். அப்போ தான் மேலுக்கும் வேகி வரும். இப்படியே வேகி வரும். ரெண்டா திருப்பி போட தேவையில்லை. நம்ம இப்படிதான் செய்வோம்.
நாங்கள் செய்ய மாட்டேன்.
ஏன் அதனால நம்ம அரிசியை ஊற விட்டுட்டு தேங்காயும் துருவி அப்போ இப்போ கண் பார்த்தாச்சு இல்லை.
சரி. நான் பார்த்தா கை செய்யத்தானே வேணும். ம்.
அப்போ இனிமேல் அம்மா தச்ச நான் இல்லாட்டா சொல்லி செய்தவ என்ன.
ஓ, சுட்டு தருவேன், நான் சுட்டு தருவேன் தானா?
அப்போ நல்லா இருக்கும். நீங்கள் அப்போ நெய்ப்பத்திலே முடுங்கோவன்
ஓ
அதுக்கு எங்க கடைசியா?
அப்போ இந்த அப்பமா சாப்பிட மாட்டேன். நான் கடைசியா நான் சொல்றேன்.
ஆ.
ம்.
எல்லாம் செய்வான். இது இந்த முறை நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போனால் இதுல ரெண்டு இப்படியும் கொழுவி இது எடுத்து ராணி செந்தூரனை கொண்டு இறங்கி பூட்டிச்சு, இதுலையும் பூட்டிச்சு, இதுலையும் ஒரு வேண்டிட்டு அங்கே கிடக்கிற கரண்டிகள் எல்லாம் கொண்டு வந்து கொழுவுறோம்.
ஓ.
எல்லாம் கொழுவணும்.
ம்.
எனக்கு இப்போ
எல்லாம் கழுவி போட்டு அடுத்த நாள் பார்த்தா கொஞ்சம் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அங்க.
ஆ, கிடக்கும், எல்லா இடம் கிடக்கும்.
நான் நான் கொடுத்து விட்றேன். அப்படி நான் கொடுத்து விட மாட்டேன். இருக்கும் அதுல கொழுவணும்.
கரண்டியை கூப்பிடா போட்டேன் நான்.
இஞ்சி பாரு, இதுக்கும் கிடக்குது. இல்லை, சும்மா கொழுவி விடலாம்.
ம்.
இந்த இதெல்லாம் கொழுவெல்லாம் வாங்க சதுரமாயி பார்த்து வேண்டணும்.
ம்.
வேண்டியில் கொழுவினா நான் கரண்டியை நல்ல வடிவா செந்துருன கொண்டு இல்லை இதால ஓட்ட வச்சு இது ஆணி
ஆ.
இல்லை
கரண்ட் இல்லை விழுகுது.
ஆ, அதான் கிடக்கும் என்ன இப்போ அது தேடாது சும்மா
அந்த இதால ரெண்டு இடத்துல நான் வச்சேன்னு சொல்லி சொல்லி சொன்னா இதையும் கொழுவி விடலாம்.
எல்லாம் கொள்ளி விட இப்போ நிகழ்ச்சிக்கு கொள்ளி விடலாம்.
இது வடிவாயும் இருக்கும். என்ன நிறைய கரண்டி எழுதல் கிடக்குது.
வடிவாங்க. ஆ.
இனி வல்ற கோயிலில் போனேன்,
காசெல்லாம் போகணும்.
வல்ற கோயிலில் போனேன்.
எல்லாம் அண்ணா உழைக்கிறான்.
அண்ணாவோட எங்களுக்கு வீட்டுக்கு தந்து
அண்ணா உழைச்சா காணுமே. அண்ணா பாவம், அது உழைச்சி கொண்டு வந்து
கரண்டுக்கு கட்டு, அம்மாவுக்கு லைனுக்கு கட்டு,
கரண்ட் காசு கட்டணும், லைன் காசு கட்ட வேணும்,
வீட்டு செலவுக்கு
இனி வீட்டு சிலாவு நாங்கள் அதை தண்டு வாங்க.
எல்லாம். அம்மாவுக்கு பழங்கள் வேணுமே.
அதுதான் பாவம்.
அம்மாவுக்கு இருக்குது இல்லை பெருசு.
பாவம் அது
கேக்காட்டியும் அண்ணா வாங்கி கொடுக்குறோம். என்ன வாங்கிதான் இல்லையே.
வாங்கிருந்து ஆகிறவன் தான் நான் வேண்டாமடா சின்ன கூடாது சொல்றாரு. பாவம், அது உழைச்சேன் எல்லாம் வாங்க.
வாங்கி தந்துடுவாங்க, எல்லாம் மணியும் தருவாங்க. அன்றைக்கு அம்மாவுக்கு பேரிச்சம்பழம் எல்லாம் மணியும் தந்தவன் பண்ணி கொண்டு கொடுத்தது.
ம்.
அம்மா ஒன்று ரெண்டா ரெண்டு ரெண்டா எடுத்து சாப்பிடுவா.
கணக்க சாப்பிடக்கூடாதான், கணக்க சாப்பிடக்கூடாதான்.
தண்ணி எல்லாம் அதோட எல்லாம். ஓ இப்போ அதே மாதிரி இப்போ தானே நாங்கள் அதே தண்ணி இப்போ சீனி போடாம ஆற்றி போட்டு
ஆ.
நான் நான் கொடுத்துலாம் அன்றைக்கு.
வடிவம் போட்டு அது கொடுத்த நீ
சீனி போடல, சர்க்கரை.
சக்கரை கூட ஊற்றணும்.
அது கிடந்தது நேற்று வச்சேன்னா.
நேற்று வச்சேன்
அது இனிப்பு தானே. நான் பணம் கட்டியோட குடிக்கலாம் எல்லாரும் சொன்னவன்னா.
அது இனிப்பு தான் என்ன?
இனிப்பு தானே, நான் பணம் கட்டி நல்லதான் பணம் கட்டியோட குடிக்கலாம்னு சொல்லி சொன்னோம். சரி, நாங்கள் இதை போய் வேறு இது பார்ப்போம் என்ன.
ஆ ரைட், பாப்போம். உத்தராணிமா பாப்போம். ரைட் ரைட்.
இந்த ஆசையை பேர்
உண்டல்ல.
ஆ வேண்ட என்னென்ன கறி காட்டு நீ சாப்பிட்றக்கு இதோட?
கறியோ
ஓ
கறி சமைச்ச கறி கூட சாப்பிடலாம் தானே.
கறி காட்டு சமைச்ச கறியோட மிகான சோயா மீட்டு மற்றது
இல்லை.
ஓ நெய் தோசை எனக்கு இப்போ நான் ஒரு ஃபோனில் பார்த்தோன்னே அவன் நெய் தோசை சாப்பிட்றா.
கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்ச.
அதை பார்த்துட்டு டக்குன்னு வீட்டு தோசை தானே.
அப்போ நெய் போட்டு சுடுவோம்னு சொல்லி எனக்கு போல பிடிக்காது.
எனக்கும் பிடிக்காது.
என்ன தெரியாது.
நெய் தோசை
சரி பார்ப்போம்.
பாப்போம்.
ஐயோ, சட்டியெல்லாம்
பாருங்க.
பள்ளியப்பம் மாதிரி கிடக்கு.
புளியப்பம் மாதிரி கிடக்கு. என்ன வடிவாத்தான் கிடக்கு.
அதுதான்
சூடு வேற இல்லை.
இதெல்லாம் நாங்கள் என்ன சாப்பிட சொல்லுவோம்? நீ சொன்ன மாதிரி அது ஒரு சாப்பிட்றேனே இது.
நல்லா கொஞ்சம் பெருசாக இப்போ சட்டி சூடு.
ம் முன்ன சூடு வராம விட்டுட்டேன்.
அதான் இப்போ வடிவா வரும். அதை அப்படி சுற்றி விடுவோம் தோசை. அதுதான்
சரி, அம்மா ஆசையை கட்டக்கூடாது.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
அப்படி என்ன பொங்கி கொண்டு வந்திருக்கேன்.
பாருங்க, நல்ல பஞ்சு போல மழை மழண்டு கண் விழுத்து வருது. நல்ல சொப்டா தான் இருக்குது.
ஓ சரி, என்ன ரொம்ப.
நல்லா சரி, இதையும் அப்படி விரட்டுது.
ம்
எல்லாம் சுட்டோன்னா பாப்போமே.
ம்
நான் இங்கே தோசை சுட்டு சுட்டு அடுக்கி கிடக்கு பாருங்கோ. நல்ல வெள்ளை தோசை, பஞ்சு போல வெள்ளை தோசை இங்கே கொண்டு வந்து காட்டிடாது சார். இந்த கண்ணெல்லாம் விழுந்து நல்ல வெள்ளை வெள்ளை தோசை. இங்கே முதல் பார்த்தீங்கன்னா மற்ற சட்டியில சுட்டனா நான் அம்மா சொன்னா இதுல சுடாடி, இதுல தான் நல்லா கிடக்குமா. அம்மாவுக்கு இதுல சுட்டா தானே டேஸ்டா இருக்குமா. பின்ன அப்ப நான் இதுல சுட்டேனா இது என்னத்தோட சாப்பிட போறோம்னு சொல்லி வினிசு சாப்பிட்டு காட்ட போறான்னு பார்த்தா நல்ல உண்மையிலே நான் ஒரு சுண்டு வெள்ளை அரிசியும் அதே அளவு தேங்காயும் மற்றது வடிச்ச சாதம் அதுலேயும் ஒரு பழம் தான் போட்டேன். நான் போட்டு எத்தனை தோசை வந்தது? 1 2 3 4 5 6 7 8 தோசை 9 தோசை வந்தது.
8 ஒரு தோசை இந்த வயிற்றுக்கு எப்போ இருக்கு?
ஒரு தோசை வினிசுடைய வயிற்றுக்குள்ள இருக்குது.
காணுமென்றால் இப்போ சீனியை போடுங்க, அதுக்கு போட்டு கலவுங்க.
நெஞ்ச.
எடுத்துட்டாங்கோ. இந்த கோயிலில் வாழை வெட்டு பூசு போனால் கோயிலில்
போவாங்க, குடிக்கிறாங்க. இந்த எல்லாம் முடிஞ்சிரு கோயில். நீங்க அது போவாங்க.
அம்மான என்ன கதைக்கிறது சொல்றோம் அம்மா அம்மாக்கள் தான்
எங்களுக்கு ஊர் புனிதம் தானே பிடிக்கும் அப்பா அம்மாவுக்கு ஊர் புனிதம்.
ஆ சரியா, இந்த பாருங்க சின்ன
பிடிக்கும். போட்டு அளவு கொஞ்சமா போடணும்மா.
ம்.
எல்லாம் மினிசு கொண்டே கழுவுவான். என்னால எல்லாரும் மினிசு சட்டி பண்ண கழுவுறதுக்கு தான் வச்சிருக்கிறேன்.
இது காட்டி காட்டி சாப்பிடலாம்.
சட்டி பண்ண கழுவி கவுக்கிறதுக்கு தான் மினுசு. மினுசுக்கு வந்து வடிவா அடுப்பு சாம்பல் மற்றது விம் சோப்பம் திருவள்ளப்பல் அங்கே போட்டு வடிவா மினுக்கி கொண்டு வந்து அடுக்கி வைக்கிறேன்னு சொன்னா தனி விருப்பம். அப்ப இப்ப இதுக்கெல்லாம் பாருங்க, நான் இப்ப கொடுக்க இந்த மாகண்ணி இது எல்லாத்தையும் கொடுக்க மினுசு என்ன செய்ய போறான்டா. இது என்ன, இது என்ன மருந்தோ?
சீனி போட்டு கிடக்கு.
ஒரு தோட்டு சீனி போட்டு இருக்குது.
இல்ல சார், ஆ
இனிக்காதல்லே.
அது நிற்க.
கத்திய முதல்ட்டாங்க கத்தி தான் நம்ம வீட்டுல களவு போட கூட மாங்காய் மீன்ஸ் எந்த நேரமும் இஞ்சி சாதம் வேலை செய்து கொண்டான் இருக்குது. வீடியோ எடுத்து எடுத்து அங்கால வெங்காயம் எல்லாம் போட்டு தோசை சுட்டு தர சொல்லி சுட்டு கொடுத்தது. சரி பாருங்கோ,
நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
சரி, எதுக்கு சாப்பிட தேங்காய் சீனியோட
காணும் வயிறு முட்டை கிடக்கு.
இல்லை சாப்பிடு.
தோசை சுட்டு அடிக்காச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு மினுசுக்கு தேங்காயம் போட்டு மினுசு இதை சாப்பிட்டு காட்டலாமே. கொஞ்சத்தை சுட சுட எடுத்து அம்மா அம்மா உங்களுக்கு கூட இருக்குது.
என்ன
இது நல்லா தானே மகடாக்கு, இது நல்லா இருக்கு உண்மையில பாருங்க.
ம்.
கொஞ்சம் ஆடினதா எடுத்து காட்டுறோம்.
கறிகள் தொட்டு சாப்பிடுங்க.
இது மினுசு தொட்டு சாப்பிடுவாங்க.
ம்.
நல்லா
எத்தனை சாப்பாடுன்னு நான் சாப்பிடுறேன்.
பஞ்சு போல கிடாது. இப்படியே சுட்டு இப்படி மடிச்சு போட்டு தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாடா
என்ன சாப்பிடக்கா பார்ப்போம்.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுறா.
சொல்லி காட்டுங்க.
இதான்
நீ சாப்பிடா.
சாப்பிடுறது.
ஆனா எதுவும் செய்யலன்னு சொல்லாத.
பிரிஞ்சு எல்லாம் சோப்பு சோப்பா ரீசெட்டை வச்சிருக்கிறேன் நீ.
சாப்பிடு.
இதுக்கு போ அப்படியே பார்த்தாலும் 6 நாள் நிற்க வேண்டியா போற தமிழ் 6 சோட்டை நீ சட்டுமா ஒரு நாளோ பண்ணா போடுறான்.
ஏன் சாப்பிட அந்த தொண்டை நாசு தெரியுது.
நேற்று முடிஞ்சது வாய் எண்ணெய் வச்சு விடுறேன்.
ஆ.
ஆனா நீ சொல்லு, சம்பல் கறி எல்லாத்தையும் விட இந்த தோசை, இந்த தேங்காய் தோசை, இந்த தேங்காயோட சாப்பிடதான் நல்லா கிடக்கிறேன்.
இதோட சாப்பிடதான் நல்லா இருக்கும்.
நான் சாப்பிட்டு பார்த்தேன் ஏற்கனவே.
ஆ, தேங்காய் தோசை என்றேன்.
அங்கே சாப்பிடுங்க.
இப்ப மூன்று எடுத்து சாப்பிடுறேன்.
ஆ, சாப்பிடு.
மினிஸ் எனக்கு இரவு
நான் நீ சாப்பிடு.
இப்போ அவரு நீ ஞாபகத்துல வச்சிருக்கிறேன்.
இந்த நீ சாப்பிடுற நித்திர இல்லை. இல்லை போய்
இவங்க சாப்பிட இல்லாது இரவு கண்டா சாப்பிடுவேன்.
கிடக்குதானே.
ஆ, அண்ணா கொண்டையும் போறேன்.
நல்லா கிடக்கு. சில நேரம் சாப்பிட்டு பார்ப்பேன்.
ஆ,
அம்மா செய்த, அம்மா சுட்ட தோசை, அம்மம்மா செய்த தேங்காய் சம்பல்.
நல்லா இருக்கும். அதுக்காக நான் தொடர்ந்து
அப்ப இப்ப என்ன பின்னுச்சு இந்த தோசை கல் எல்லாம் பின் சோப்பு போட்டு என்ன
எல்லாம் கழுவி போட்டு.
எல்லாம் வச்சுட்டு விட்டுருவான்.
அங்க கிடக்குது.
நீ சாப்பிடு சாப்பிடு.
வீடியோ முடிப்போம்.
முடியும்.
எல்லாம் வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்கள் சேனலுக்கு ஆரம்பிச்சேன் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சாப்பிட்டு கிடக்கிறாமே.
உடனுக்குடன் வரும். வீடியோ முடிச்சுக்கிறோம்.
பாய்.
பாய்.